வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நான் உனக்காக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றேன். என்னை உன் வீட்டின் உள்ளே அழைப்பாயா? நான் வெகு நாட்களாக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றேன். ஆனால் நீ உன் கவலையில் என்னை கண்டும் காணாமல் சென்று விட்டாய் என் செல்லமே. ஆனால் என்னிடம், அப்பா நான் கஷ்டத்தில் இருக்கின்றேன், அது உனக்கு தெரியவில்லையா என்று என்னிடம் தினமும் என் கோவில் வாசலில் புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் இருக்கின்றாய். எனக்கு துரோகம் செய்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கின்றார்கள் அப்பா. நான் யாருக்கும் துரோகம் செய்ததும் இல்லை, யாருக்கும் கெடுதல் நினைத்ததும் இல்லை. ஆனால் எனக்கு மட்டும் பல சோதனைகளும் பல வேதனைகளும் என்னை தேடி தேடி வருகின்றது அப்பா என்று கூறுகின்றாய். மகளே, உனக்கு நடக்கும் எல்லா சோதனைகளும் நானே நடத்தி வைத்துள்ளேன். ஏன் தெரியுமா? நீ எவ்வளவு வேதனைகளை தாங்குகின்றாயோ இதற்கு பின்னால் வரும் பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்குத்தான் நான் நடத்திய நாடகம் இது. இதில் நீ வெற்றி பெற்று விட்டாய் என் தங்கமே. விதியை உன் மதியால் வென்று விட்டாய். இதற்கு பிறகு உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இது நிச்சயம் நடக்கும். உன் கவலை என்னும் விஷத்தை உன் வாழ்க்கையிலிருந்து முறித்து விடப் போகிறேன். மகிழ்ச்சி என்னும் மழையை உன் வாழ்க்கையில் பொய்ய செய்ய போகிறேன். நீ கவலைப்படாதே என் குழந்தையே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். கவலையை ஒரு பொழுதும் உன்னுள் வைத்துக் கொள்ளாதே. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று என் பிள்ளைக்கு ஒரு சத்திய வாக்குறுதி கொடுக்கவே நான் இங்கு வந்துள்ளேன். நாளும் நான் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கினை நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றாய். இருப்பினும் இன்னும் நிறைவேறவில்லை என்று மன வருத்தம் உன்னுள் இருக்கத்தான் செய்கின்றது. நான் ஒரு முறை வாக்களித்து விட்டால் அதை எப்படியும் நிறைவேற்றி விடுவேன் என்று உனக்கு நன்றாக தெரியும். இருந்தும் காலங்கள் கடப்பதால் தான் இந்த கலக்கம் உன்னுள் வந்திருக்கிறது. கலங்காதே மகளே. இதோ இப்பொழுது நான் உனக்கு தரும் வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். பிறப்பு இறப்பு இடைப்பட்ட காலத்தில் அவரவர் கருமாக்களை ஏற்றபடி சுகம் துக்கம் ஆகியவளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள். என் மீது முழு நம்பிக்கை வை.
நான் என் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது ஆடை ஆபரணங்களோ ஆடம்பர பூஜைகளோ செல்வத்தினால் ஆன காணிக்கைகளோ அல்ல. என் மீது உண்மையான பக்தியும் அளவு கடந்த விசுவாசம் மட்டுமே. என் அப்பா செய்து தருவார் என்று என் மீதான நம்பிக்கை உடையவர்களுக்கு நான் எல்லாவற்றையும் செய்து தருவேன். என் பாதங்களில் சரணடையும் எவரையும் நான் கைவிடுவதே இல்லை. என் திருவடி தரிசனம் உன்னை துயர்கடலில் இருந்து கரையேற்றும். நீ என்னை சரணடைந்த என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை கரையேற்றுவதே இந்த அப்பாவின் பொறுப்பு. எதுவும் நடக்கப் போவதில்லை என்று முடிவுக்கு வந்து விடாதே. நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தில் நிச்சயமாக நான் அமர வைப்பேன். நடந்த எல்லாவற்றையும் உன் மனதிற்கு அடியில் புதைத்து வைத்துக்கொண்டு வைராகியத்தோடு வலம் வா. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். எதுவும் நடக்காதது போல காட்டிக்கொள். ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாகவே கொண்டு வா. ஏனெனில் உன் கஷ்டங்கள் எல்லாம் நீ மறக்கும் காலம் வந்துவிட்டது. நீ முடிந்ததென்ற விரக்தியான விஷயம் கூட இனி நடக்க ஆரம்பிக்கும். நீ முடியாது என்று சொன்னதையும் தொடக்கம் என்பதை ஆரம்பித்து வைப்பேன். நீ வைத்த முற்றுப்புள்ளி உன் வாழ்க்கைக்கானது அல்ல, உன் கவலைகளுக்கும் உன் கஷ்டங்களுக்குமே ஆன முற்றுப்புள்ளி அது. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்பொழுதும் நேரடி தொடர்பில் உன்னுடனே நான் இருப்பேன். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். அப்பொழுதே அந்த கணமே உன் முன்னே நான் வந்து நிற்பேன். உடனுக்குடனாக நானும் உன் கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். இதோ இப்பொழுது என் பிள்ளைக்கு ஒரு சத்திய வாக்கினை கொடுக்கின்றேன். இரவு பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றது அப்பொழுதெல்லாம் யார் ஒருவர் என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாரோ, இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவரை எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனது அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக இந்த வேல்வேல் முருகன், வெற்றிவேல் முருகன், உன் அப்பா நான் இருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, உன் உருக்கமான வேண்டுதல்களை கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தர உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக காத்திருக்கிறேன். தாமதிக்காமல் முழுமையாக இதை கேள் மகளே. எனது பரிபூரண ஆசிகளை முற்றிலுமாக பெற்றுக்கொள். நான் ஒரு முறை என் பக்தர்களின் வீட்டில் காலடி எடுத்து வைத்து விட்டால் அனைத்திற்கும் குறையே இருக்காது. செல்வத்திற்கும் பஞ்சம் இருக்காது. அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே அவர்களிடம் இருக்காது. அப்படித்தான் செல்லமே, இன்று உன் வீட்டில் உன்னை பார்க்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் வாழ்வில் சோதனை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். என்னப்பா, சோதனைகளை நீங்களே தான் தருகிறீர்கள், அதற்கான ஆறுதல்களை நீங்களே தருகிறீர்கள், இது நியாயமா என்று கேட்கிறாய். ஆறுதல் என்பது காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானம் தர விழைகின்றேன். சோதனைகள் மூலம் அனுபவம் பிறக்கும். அனுபவத்தின் வழியே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால்தான் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காகவே தான் உனக்கு சோதனைகள். நிரந்தர மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே உன் அப்பாவின் எதிர்பார்ப்பு. அதற்காகத்தான் இத்தனை காயங்களை தருகிறீர்களா அப்பா? எத்தனை ரணங்களை தாங்குவது என்று கேட்கிறாய். என் வைரமே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல இழப்புகளுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியது எல்லாம் கடந்து போனதையே நினைத்து உன் நிகழ்காலத்தை கெடுத்து கொள்ளாமல் நிகழ்காலம் சிறப்பாக அமைவதற்கான எண்ணங்களை செயல்படுத்து. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம்தான் நமது எதிர்காலத்தை உருவாக்குகிறது. எனவேதான் உனது எண்ணங்களை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் இங்கே இப்பொழுதே விட்டுவிடு. நிம்மதியான மனதோடு எப்பொழுதும் இரு. எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். உனக்கான கால நேரங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று பல முறை உனக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன்.
இப்பொழுதும் கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். நானே கதி என்று, என்னை இன்றி இவ்வுலகில் உனக்காக யாரும் இல்லை என்று என்னை நாடி வரும் பக்தர்களை நான் மனமிறங்கி காத்தருள்வேன். அப்படித்தான் கண்மணி, உன்னை நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை ஒரு முறை நினைத்து அழைத்தாலும் கூட உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். லட்சக்கணக்கான சமுத்திரங்களையும் கூட கடந்து வருவேன். உனக்கு நல்ல வாக்கு தரவே உன் வாசல் தேடி வந்துள்ளேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் துயரங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. உனக்கு வசந்த காலம் ஆகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். நல்லதே நடக்கும், நல்லதே நினை. உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஒரு பொழுதும் உன் நம்பிக்கை இழந்து விடாதே. உனக்கு துணையாக இந்த வேல்வேல் முருகன் துணை இருப்பேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.